குமுதம் நாளிதழில் வெளியான கட்டுரை இது. இக்கட்டுரையை எழுதியவர் பி. ராமகிருஷ்ணன் அவர்கள். சென்னையில மகா பெரியவா மேல பக்தி உள்ள குடும்பம் ஒண்ணு இருந்தது. அந்த ஆத்து பெண்ணுக்கு கல்யாணமாச்சு. ஆத்துக்காரரோட வெளியூருக்கு போனவ 6 மாசத்துல திரும்பி வந்தா. வயத்துல குழந்தையை சுமந்துண்டு. என்னத்தான் புக்காத்துல சீராட்டினாலும் கர்ப்ப காலத்திலேயும் பேறு காலத்திலேயும் தாயார் தான் உடன் இருக்கணும்னு பொம்னாட்டிகள் ஆசைப்படுவா பட்டா. அப்படித்தான் அந்த பெண்ணும் வந்திருந்தா. வயிறு பெருக்க பெருக்க பிரசவத்தை நினைச்சு பயமும் பெருசாக்கி கொண்டே இருந்தது அந்த பெண்ணுக்கு. அந்த சமயத்துல ஒரு நாள் அவளுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்ததாகவும், அந்த நேரத்தில் எதுக்காகவோ மகா பெரியவா அவ ஆத்துக்கு வழியே வந்திருந்ததாகவும் கனவு வந்தது. அவளுக்கு தன்னோட குழந்தையை மகா பெரியவா கிட்டே காட்டுறதுக்காக அவ தூக்கிண்டு போறதாகவும், 3 மாசம் முடிஞ்சதும் ஒரு சாயங்கால வேளையில அங்கே கூட்டிண்டு வான்னு சொல்லிட்டு அவர் குழந்தையை பார்க்காமல் போயிடுறதாகவும் கனவு தொடர்ந்தது. சட்டுன்னு முழிச்சுண்டு அவ தாயார்கிட்ட விவரத்தை சொன்னான். கனவுல மகான் வந்தது நல்ல சகுனம்தான், நல்லதே நடக்கும்னு சொன்னா அவ அம்மா. அப்படியே சுகப்பிரசவத்துல பெண் குழந்தையும் லட்சுமிகரமா பிறந்தது. 3வது மாசம் முடிஞ்சது. தன் கனவுல மகா பெரியவா வந்த விஷயத்தை ஏற்கனவே தன் ஆத்துக்காரர்கிட்ட சொல்லியிருந்தா அவ. அதனால 2 பேரும் குழந்தையை தூக்கிண்டு ஸ்ரீமடத்துக்கு போனான். அவ அங்கே போன நேரம் காத்தால 6, 6:30 மணி இருக்கும். அன்னைக்கு ஏதோ விசேஷம்ங்கிறதால மகானை தரிசிக்க அப்பவே கூட்டம் நிறைய வந்திருந்தது. வரிசையில போய் நின்னா அந்த தம்பதி. மெதுவா நகர்ந்தது. அவளோட முறை வர்றதுக்குள்ளே மகா பெரியவா தரிசன நேரம் முடிஞ்சு உள்ளே எழுந்து போயிட்டார். கை குழந்தையோட ஏற்கனவே 4-5 மணி நேரம் காத்துட்டு இருந்தாச்சு. இன்னும் எத்தனை நேரம் ஆகும்னு அந்த பெண்ணோட ஆத்துக்காரருக்கு தோணித்து. பொதுவா மகான் கனவுல வந்து சொன்னா அது நேர்லயே சொல்றதுக்கு சமம்னு சொல்லுவா. அவரே வர சொன்னார்னா அவரே கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உன் கனவுல வந்தவர் இன்னும் ஏன் காக்க வைக்கிறார்னு தெரியலையே, மெதுவா மனைவியிடம் கேட்டார். எனக்கும் ஏன்னு தெரியல, ஆனால் அவரை தரிசிச்சுட்டு தான் இங்கேருந்து போகணும்னு மட்டும் தோன்றதுன்னு சொன்னா அவ. காத்துட்டு இருந்தா 2 பேரும். 2-3 மணி நேரம் ஆச்சு. மறுபடியும் தரிசனம் தர்றதுக்காக வந்து உட்கார்ந்தார் மகான். அப்பவும் இவாளை கூப்பிடலை. மனசுக்குள்ள லேசா சலிப்பு வந்த சமயம் உங்களை பெரியவா கூப்பிடுறார் அணுக்க தொண்டர் ஒருத்தர் வந்து சொல்ல அவசர அவசரமா மகான் கிட்டே போனான். என்ன குழந்தையை என்கிட்ட காட்டுறதுக்கு கொண்டு வந்தியா கேட்ட மகான் யாருமே எதிர்பார்க்காத வகையில தன் முன்னால இருந்த குழந்தையை தூக்கி மடியில வச்சுண்டார். குழந்தையை பெத்தவாளுக்கு அப்படியே சிலிர்த்து போச்சு. குழந்தைக்கு பேரு வச்சாச்சோ? அடுத்த கேள்வி மகானிடமிருந்து வந்தது. இல்லே பெரியவா, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்ட அப்புறம் வைக்கலாம்னு.
முடிக்காம நிறுத்தினா அந்த பெண்மணி. நல்லதா போச்சு, இவளுக்கு நானே நாமகாரணம் பண்ணிடுறேன் சொன்னார் periyava. பக்கத்துல இருந்த சாஸ்திரிகள் ஒருத்தரை பார்த்து, இப்ப நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டார். periyava, உங்களுக்கு தெரியாதது இல்லை, இன்னைக்கு காத்தால இருந்து நல்ல நேரமே இல்லை. இப்போதான் அரை நாழிகைக்கு முன்னால திதியும் நட்சத்திர பாதமும் மாறி நல்ல நேரம் பிறந்திருக்குன்னு சொன்னார் அந்த சாஸ்திரிகள். அதை கேட்டு புன்னகைச்ச மகான், இவளுக்கு காமாட்சின்னு பேர் வைக்கிறேன், காமாட்சி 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 என்று உரக்க 3 முறை சொன்னார் மகா பெரியவா. குழந்தையை பெத்தவாகிட்டே கொடுத்துட்டு ஆசிர்வாதம் பண்ணி கல்கண்டு குங்குமம் கொய்யாப்பழம் கொடுத்து அனுகிரகம் பண்ணினாராம். கனவுல 3 மாசம் கழிச்சு வான்னு சொன்ன மகான் சாயங்காலமா வான்னு சொன்னதை இவ மறந்திருந்தாலும் மகான் மறக்கல. அதோட இவ அங்கே வரக்கூடிய தினத்துல சாயங்கால வேளையில தான் நல்ல நேரம் அமையும்னு முன்கூட்டியே அவர் தெரிஞ்சிருந்தது எப்படின்னோ தெரியல. இதெல்லாம் அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச அற்புதம், அதிசயம், மகா பெரியவாவும் ரகசியம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.